அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இந்த வீடியோவில் வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சோண்டு புளியை ஊற போட்டுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு அளவுக்கு எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு பூண்டு ஒரு பத்து பல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, காஞ்ச மிளகா மூணு அல்லது நாலு எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு தக்காளியை கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். சுண்டைக்காய் வத்தை, கொத்தரங்காய் வத்தை, அப்புறம் வந்து ஊறுகாய் மாங்காய் சொல்லுவாங்களே, அது வந்து ஆப்ஷனல் தான். எங்கள் வீட்டில் புளியானது மேக்ஸிமம் அது கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்க, அதனால் நான் போட்டிருக்கேன். வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, நம்ம உரித்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணது பிறகு எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்குங்க கொஞ்சம் நேரம். அதுக்கு பிறகு நம்ம உரித்து வச்சுருந்த அந்த பூண்டையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பூண்டை போட்டது பிறகு கருவேப்பிலை இலையும் அதில் ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. அதுக்கு பிறகு அந்த பட்டை மிளகாவை, அந்த காஞ்ச மிளகாவை அந்த ரெண்டத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுக்கு பிறகு அது நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் டக்குன்னு வதங்கிரும். அதனால் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வதங்க விடுங்க. அதுக்கடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நல்லா ஒரு தர கிண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த வேக வச்சுருந்த அந்த வத்தலெல்லாம் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அது ஆல்ரெடி வெந்ததுனால இது வந்து ஆனத்தில் கொஞ்ச நேரம் இது வெந்தால் போதும். அதையும் நல்லா அந்த மசாலாவோட நல்லா கிண்டிக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் மல்லித்தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா அதை அந்த வத்தலோடு சேர்த்து கிண்டிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம ஊற வச்சுருந்த அந்த புளியை புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஆனை நல்லா கொதித்து வந்தோடனே பெருங்காயத்தூள் அதில் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
இந்த வத்தலெல்லாம் ஆல்ரெடி நம்ம வந்து தண்ணியில் கொதிக்க வச்சதுனால பாதி வெந்திருக்கும். அதனால் இந்த ஆணத்தில் வந்து ஒரு ஃபைவ் ஆர் செவன் மினிட்ஸ் வரைக்கும் இதில் கொதிக்க விட்டால் போதும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சர்க்கரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த வத்த குழம்போட டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக நம்மளுக்கு எடுத்து காட்டும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டது பிறகு நம்மளோட சூப்பரான வத்த குழம்பு ரெடி. எப்படி கலரை பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இன்ஷால்லா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.